மண்ணறையிலே கொண்டு போய் வைத்து விட்டால் அந்த மண்ணறையிலே ஒரு அழகிய தோற்றத்திலே நறுமணம் வீசுகிற ஒரு தோற்றத்தில் ஒரு மனிதர் வருவார். பார்ப்பதற்கு அழகாக இருப்பார். அந்த மனிதரை பார்த்து கபரிலே அடக்கம் செய்யப்பட்டவர் கேட்பார், பார்ப்பதற்கே சந்தோஷம் ஊட்டுகிற நற்செய்தியை சொல்வதற்காக வந்திருக்கிறீர்கள், நீங்கள் யார் என்று கேட்பார். அப்போது அந்த நறுமணம் வீசுகிற நல்ல முகத்தோடு வந்த மனிதர் சொல்லுவார், அன அமலுக சாலிஹ், நான் தான் நீ செய்த நல்லறம் என்று சொல்ல வேண்டும் என்றிருந்தால் நம்முடைய மறுமை மண்ணறை வாழ்வில் மனமான வாழ்வாக அமைந்து நமக்கு உதவியாக நான் தான் நீ செய்த நல்லறம் என்று நமக்கு வாழ்த்தி அந்த கபரறை வாழ்வு விசாலமான வாழ்வாக, அந்த கபரறை வாழ்வு மனமான வாழ்வாக, சுவர்க்கத்தின் பூங்காவாக அந்த வாழ்வு கிடைக்கப்பெற வேண்டும் என்றிருந்தால் நாம் நன்மைகள் செய்ய வேண்டும்.